டிரம்பால் நமக்கு தொல்லைதான். அமெரிக்கா பண்ண வேலையை பாருங்க, இந்தியாவுக்கு இரட்டை தலைவலி. உலக வர்த்தக அமைப்பில் ஆட்டோமொபைல் மற்றும் அதன் பாகங்கள் மீதான இந்தியாவின் அதிக வரி விதிப்பு தொடர்பான மனுவை அமெரிக்கா நிராகரித்துள்ளது. ஏற்கனவே ஸ்டீல் மற்றும் அலுமினிய வரி விதிப்புகள் விவகாரத்தில் அமெரிக்கா இந்தியாவின் கோரிக்கையை நிராகரித்த நிலையில் இந்தியாவுக்கு இது ஒரு இரட்டை பின்னடைவாக கருதப்படுகின்றது. இந்தியா தங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள 25% வரி விதிப்புகளை WTOவில் ஆலோசனை மூலம் சரி செய்ய முயற்சித்தது. ஆனால் அமெரிக்கா இந்த வரி விதிப்புகள் தேசிய பாதுகாப்பிற்காக விதிக்கப்பட்டவை என்பதால் WTOவின் விதிகள் படி ஆலோசனை நடத்த வேண்டியதில்லை என திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை WTO விதிகளுக்கு எதிரானது என இந்தியா கருதுகிறது. தங்கள் நாட்டு ஏற்றுமதி நலன்களை, குறிப்பாக ஆட்டோ பாகங்கள் ஏற்றுமதியை பாதுகாக்க இந்தியா விரும்புகிறது. இந்த புதிய வரி விதிப்புகள் இந்திய ஏற்றுமதியில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகின்றது. இந்தியா அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் சர்வதேச வர்த்தக விதிகளை பின்பற்றவும் தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. ஆனால் அமெரிக்கா தனது முடிவில் உறுதியாக உள்ளது. இந்த விவகாரம் அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையேயான வர்த்தக உறவில் புதிய எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் உரிமைகளை பாதுகாக்க WTO வழியில் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய வரி விதிப்புகள் இந்திய ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் ஏற்றுமதியில் கணிசமான சரிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்தியாவின் ஏற்றுமதியில் 2.2 பில்லியன் மதிப்புள்ள ஆட்டோமொபைல் மற்றும் ஆட்டோ பாகங்களுக்கு 25% வரி விதிக்கப்படும். சோனா BLW போன்ற நிறுவனங்கள் தங்கள் வருவாயில் பெரும் பகுதியை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து பெறுவதால் இந்த வரி உயர்வு அவர்களின் லாபத்தை பாதிக்கலாம். இந்த வர்த்தக போர் இரு நாடுகளுக்கிடையே புதிய உலக வர்த்தக ஒழுங்கை நிலைநாட்ட இந்தியா எடுக்கும் முயற்சிகளை சவாலுக்கு உட்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் என்னதான் நண்பன் போல பேசினாலும் முக்கிய விஷயங்களில் இந்தியாவிற்கு எந்த சலுகையையும் கொடுப்பதில்லை. பூனைக்கும் நண்பன் பாலுக்கும் காவல் என்கின்ற பாணியில் ட்ரம்ப் காய் நகர்த்துவது குறிப்பிடத்தக்கது.